இன்விண்மண்டல பொருளிலிருந்து வானொலி அலைகள் கோளாக இருக்கலாம் என்ற கோட்பாட்டுக்கு வலு சேர்க்கின்றன. மன்ஹாட்டன் அளவுள்ள இன்விண்மண்டல விருந்தினர் த்ரீ ஐ அட்லஸ் பற்றிய புதிய படங்கள் இந்த வாரம் வெளியாகியுள்ளன. இதனால் அந்த மர்மமான பொருள் இயற்கையான ஒரு கோளா அல்லது வெளி நட்சத்திர நாகரிகத்தின் தொழில்நுட்ப பொருளா என்ற கடும் அறிவியல் விவாதம் மீண்டும் வெடித்துள்ளது. நவம்பர் எட்டு அன்று எடுக்கப்பட்ட படங்களில் அந்த பொருளிலிருந்து குறைந்தது ஏழு தனித்தனி ஜெட் கதிர்கள் வெளிவந்துள்ளன. சில கதிர்கள் சூரியனை நோக்கி இருப்பதை ஹார்வர்ட் பல்கலைக்கழக வானியலாளர் அவி லோப் எதிர்வால் ஆன்டிடெயில் என விவரித்தார். அவர் மீடியம் தளத்தில் எழுதியபோது அந்த கதிர்கள் விண்கலத்தின் திசைமாற்று தள்ளிகள் த்ரஸ்டர்ஸ் ஆக இருக்கலாம் என்றும் அல்லது பனிக்கட்டிகள் உருகி வெளியேறும் இயற்கை கோளின் மேற்பரப்பில் உள்ள பகுதிகள் ஆகவும் இருக்கலாம் என்று கூறினார். ஆனால் கோட்பாட்டு இயற்பியலாளர் மிச்சியோ காக்கு இந்த யூகத்தை கடுமையாக எதிர்த்தார். நியூஸ் நேஷன் நேர்காணலில் அவர் கூறியதாவது: இது சுமார் ஏழு பில்லியன் ஆண்டுகள் பழமையான பொருள். அந்த கால அளவில் இதன் மீது விண்வெளி குப்பைகள் சேர்வது இயல்பு. இதன் விசித்திரமான வேதியியல் அமைப்பு மற்றும் நடத்தை அதனுடைய மிகுந்த வயதை காட்டுகிறது. இது நமது சூரிய குடும்பம் உருவாகுவதற்கு முன்பே உருவானது. இன்று அந்த விவாதம் முக்கிய திருப்பம் பெற்றது. தென் ஆப்பிரிக்காவின் மீர்காட் வானொலி தொலைநோக்கி த்ரீ ஐ அட்லஸிலிருந்து ஒன்று புள்ளி ஆறு ஆறு ஐந்து மற்றும் ஒன்று புள்ளி ஆறு ஆறு ஏழு ஜிகாஹெர்ட்ஸ் அலைவரிசையில் ஹைட்ராக்சில் ஓஹெச் உறிஞ்சல் கோடுகளை கண்டறிந்தது. வயர்டு இதை இன்விண்மண்டல பொருளிலிருந்து முதல் வானொலி சிக்னல் என்றும் சூரிய ஒளி பனிக்கட்டிகளை ஆவியாக்கும் போது ஏற்படும் நீர் சார்ந்த வேதியியலின் குறியீட்டு அடையாளம் என்றும் விவரித்தது. இந்த கண்டுபிடிப்பு அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று அந்த பொருள் சூரியனை அண்மித்திருந்தபோது செய்யப்பட்டது. இது செயற்கை ஒளி அல்லாது இயற்கையான கோளின் வாயு வெளியேற்றத்தின் அவுட்கேசிங் நேரடி ஆதாரமாகும். நாசா தொடர்ந்து செயற்கை மூல கோட்பாட்டை மறுத்துள்ளது. இது ஒரு கோளாகவே தெரிகிறது. அது கோளின் இயல்பிலேயே நடக்கிறது என்றார் டோம் ஸ்டாட்லர், நாசாவின் சிறிய விண்மண்டல பொருட்கள் துறை தலைவர். த கார்டியன் இதழுக்கு அளித்த பேட்டியில் நாசா உறுதிபட கூறியதாவது: த்ரீ ஐ அட்லஸ் சூரியனை கடந்தபோது இயற்கை வாயு வெளியேற்றத்தால் உருவான ஈர்ப்பு அற்ற வேகம் நான் கிராவிடேஷனல் ஆக்சலரேஷன் கொண்டிருந்தது. இதையே முதலில் லோப் கவனித்திருந்தார். ஆனால் அது இயற்கை கோள்களில் சாதாரணம் என்று விஞ்ஞானிகள் கூறினர். ஆனால் லோப் தனது நிலைப்பாட்டை விட மறுக்கவில்லை.
சமீபத்திய எழுத்துக்களில் அவர் கணித்தது, த்ரீ I atlas ஒரு இயற்கை பொருளாக இருக்க வாய்ப்பு ஒரு கோடி வாய்ப்பில் ஒன்று மட்டுமே. அதன் அளவும் சூரிய மண்டல தளம் எலிப்டிக் பிளேன் உடன் வெறும் ஐந்து டிகிரி விலகி விலகிய பின்னோக்கிய சுற்றுப்பாதையும் அடிப்படையாக கொண்டு அவர் நாசா அனைத்து தரவுகளையும் வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று கோரியுள்ளார். குறிப்பாக அது டிசம்பர் பத்தொன்பது அன்று பூமிக்கு மிக அருகில் வரும் முன்னர் இதை வெளியிட வேண்டும் என்று கூறியுள்ளார். காக்கு இதற்கும் உடன்பட்டார். த்ரீ I atlas வெளிநட்சத்திர பொருள் ஆகும் வாய்ப்பு பூஜ்ஜியம் அல்ல, ஆனால் மிகவும் சிறியது என்று கூறினார். இயற்பியலாளர் பிரைன் காக்ஸ் அதைவிட நேரடியாக கூறினார். வெளி நட்சத்திர விண்கல கோட்பாடு என்பது முழுக்க அர்த்தமற்றது. இது ஒரு தொலைவில் ஒரு காலத்தில் மரித்துவிட்ட நட்சத்திரத்தை சுற்றி உருவான பாறை மற்றும் பனியாலான ஒரு அமைதியான கோள்தான் என்று அவர் சுருக்கமாக கூறினார்.